நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் ஓரளவுக்கு முடிவுக்கு வர்ற தருவாயில் இருக்குது. சில காய்கறிகள் எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. குளிர்கால பயிர்களுக்கான நடவு வேலை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கிரைசாந்தமம் சாமந்தி மாதிரி பூக்களெல்லாம் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு செடிகள். இந்த ஸ்டேஜில் தைப்பட்டத்துக்கு தேவையான சில வேலைகளை ஆரம்பித்தா நல்லது. அந்த வகையில் முதல்ல நாம் உரங்களை தயார் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல நாம் மண்கலவைக்கு தேவையான உரங்களை தயார் பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லது. விதைகளெல்லாம் போட்டு முளைச்சி வந்ததுக்கப்புறம் நாம் மண்கலவை தயார் பண்ண போகிறப்ப நமக்கு வந்துட்டு அடி உரமாக போடக்கூடிய உரங்கள் தேவை. அந்த வகையில் இப்போ வந்து நாம் வீட்டில் கிடைக்கக்கூடிய கிச்சன் கழிவுகளை வச்சு எப்படி கம்போஸ்ட் தயாரித்து தைப்பட்டத்துக்கு தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆரம்பித்தோம்னா தான் நமக்கு வந்து தைப்பட்டத்துக்கு இன்னும் ஒன்றரை மாதத்தில் கரெக்டாக கிடைக்கும். இப்போ வாங்க, வீட்டில் கிடைக்கக்கூடிய இந்த கிச்சன் வேஸ்ட்டையும் தோட்டத்தில் இருக்கிற அதிகப்படியான கீரைகளையும் வச்சு எப்படி நாம் இந்த கம்போஸ்ட்டு தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே வந்து ஒரு மூணு முறத்தில் வச்சுருக்கோம். ஒன்று, ரெண்டு, மூணு முறத்தில் ஓரளவுக்கு காய வச்சு வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு இந்த பையில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாம் வெயிலில் காய வச்ச இந்த கழிவுகள்லாம் இருக்குது. கடலை தோல், அப்புறமேலு பூவு, பட்டாணி தோல், இதெல்லாம் நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதையெல்லாம் எப்படி படிப்படியாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் எடுத்து வச்சுருக்கோம். கீழே அதுக்கு தேவையான மண், தோட்டத்து மண், தண்ணி, அடுத்து வந்து கீரை, காணாவாழை கீரை அதிக அளவில் இருக்குது தோட்டத்தில், அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ முதல் ஸ்டெப்பாக மண் போட்டுக்கலாம். இந்த கண்டெய்னரில் தான் செய்ய போகிறோம் நாம். இதில் தான் இந்த கொழிஞ்சி கம்போஸ்ட்டை தூக்கி இப்போ நான் கீழே கொட்டி காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு இதே கண்டெய்னரை இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் அடியில் முதல்ல நம்ம மண் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதை நல்லா பரவலாக பரவி விட்டுக்கிட்டு காஞ்ச பொருள்களை உள்ளே போட்டுக்குவோம். முதல்ல இந்த பையிலேருந்து கொஞ்சம் கொட்டிக்கலாம். காஞ்ச பொருள்கள் நாம் மேலே ஊற்றக்கூடிய தண்ணியை வாங்கிக்கிட்டு அது கொஞ்சம் நல்லா மக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பாருங்கள், கடலை தோல் தான் முதல்ல போடுறோம். நல்லா காஞ்சது. இந்த கடலை தோல் ஈக்குவல் டு கடலை புண்ணாக்கு, என்பிகே அதிக அளவில் இருக்கும். இந்த உரங்களின் ராணி கடலை புண்ணாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புண்ணாக்கு உரங்களின் ராணி. அதனால் இந்த கடலை புண்ணாக்குக்கு பதிலாக இந்த கடலை தோலையும் நாம் சேர்த்துருக்கோம். அதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை போட்டுக்கலாம்.
மண்ணு போட்டாச்சு. அதுக்கு மேலே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முறத்தில் கிச்சனில் ஏற்பட்ட வேஸ்ட்டுகள் எல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் தூக்கி கொட்டிடலாம். படிப்படியாக கொட்டிட்டு இதை சமமாக செஞ்சு விட்டுறலாம். வெங்காயத்தோல், பூண்டு தோல், மாதுளம்பழத்தோல், கீரை, புதினா, கொத்தமல்லி குச்சி எல்லாமே போட்டிருக்கோம். அதோட கூட இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாளில் ஏற்பட்ட கழிவுகள், மாங்காய் பாருங்கள் அழுகுன மாதிரி இருக்குது. இவ்வளோ பெரிய மாங்காயை போடுறீங்களே அது மக்கிருமா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். எல்லாம் தாராளமாக மக்கிரும். ஏன்னா மண் போடுறோம், தண்ணி ஊற்ற போகிறோம், படிப்படியாக அதெல்லாம் மக்கிரும். இப்போ வாங்க, இது போட்டதுக்காக இதில் வந்துட்டு நாம் மண் போடலாம். இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள், இந்த தோட்டத்து மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் இந்த காய்கறி கழிவுகளையெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக மக்க வச்சிரும். நல்லா கூட அமுத்தி விட்டுக்கலாம். நம்ம அமுத்தி வச்சுட்டு இந்த பையில் இன்னும் இருக்குது கடலைத்தோல், இதையும் போட்டுக்கலாம். ஈரத்தையும் காஞ்சதையும் மாறி மாறி போட்டோம் அப்படின்னா ஈரத்துலேருந்து வடிகிற தண்ணி காஞ்சதில் போயிட்டு பட்டு அதையும் மக்க வைக்கும். கொஞ்சம் மண்ணை போட்டுக்குவோம். ம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பாருங்கள் இலைகள், இந்த பாதியாக போட்டுக்கலாம். நிறையா இருக்குது. காணாவாழை சாப்பிடுவோம் நாங்கள், இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் ரொம்ப அளவுக்கு மீறி இருக்குது தோட்டத்தில். அதனால் இந்த காணாவாழையும் போட்டுக்கலாம். அடுத்து மண் போட்டுக்குவோம். மண் போடுறோம் பாருங்கள். மண் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம தண்ணி தெளிக்கலை. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குவோம். அடுத்து இதுக்கு மேலே கொஞ்சம் எலுமிச்சம்பழ தோலை போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் தோல் வீட்டில் இருந்தது. கம்போஸ்டில் போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். போடலாம். போட்டுட்டு கடைசியில் தரோவாக நாம் இந்த கலவையை கலந்து விட்டுறணும். அப்போ தான் எல்லா உரத்துலேயும் அது போய் சேரும். இந்த சிட்ரஸ் வகை பழங்களுக்கெல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தை நாம் வந்து போடுறது நல்லது. நல்லா வளரும் அந்த செடிகள் எல்லாம். அதனால் போட்டு விட்டுடலாம். கொஞ்சமாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது. அது மண்ணோட கார அமிலத்தன்மையையும் நிலைநிறுத்தும். அதனால் கொஞ்சமாக எலுமிச்சம்பழத்தோல் போடுறதுனால ஒன்றும் பாதகம் கிடையாது. இப்போ பாருங்கள், மறுபடியும் நாம் காய வச்சது பூக்கள், வீட்டில் ஏற்பட்ட பூக்கள், பழத்தோல்கள், வாழைப்பழத்தோல் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால நமக்கு தோட்டத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களும், அதாவது என்பிகே, அயன், கால்சியம், அப்புறம் மெக் மேக் மெக்னீசியம், ஜிங்கு எல்லா சத்துக்களுமே இந்த உரத்துலேருந்து நமக்கு கிடச்சிரும். மண்ணை போட்டுக்கிறோம். கொஞ்சம் அதிகமாகவே போடுவோம், ஏன்னா மேலே தான் இருந்து தான் மக்கி போகணும். கீழே நல்லா மக்கிரும், மேலே தான் மக்காது. அதனால நல்லா மண்ணை போட்டுக்கிட்டோம். ஓரளவுக்கு தண்ணியை ஊற்றியாச்சு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் வேஸ்ட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த கிச்சன் வேஸ்ட்டையும் எடுத்து இதில் போட்டுடலாம். பாதியை நல்லா காஞ்சிருச்சு. பழத்தோல்கள் எல்லாமே இருக்குது இதில். இங்கே பாருங்கள், மனோரஞ்சிதம் செடியோட காய் கூட இதில் இருக்குது, போடுறோம். எதையுமே வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. தோட்டத்தில் எல்லாமே ரீசைக்ளிங் தான். மண்ணுலேருந்து வர்றதை நாம் உபயோகப்படுத்திட்டு மறுபடியும் மண்ணுக்கே கொடுக்குறோம். அதனால நமக்கு உரத்துக்கான செலவுகளும் மிச்சமாகும். செலவே இல்லாத பொருள்களை வச்சு நாம் மாடி தோட்டத்தை வளர்க்கிறது தான் மாடி தோட்டத்தோட நோக்கமே. அந்த வகையில் இப்போ பார்த்தோன்னு சொன்னாக்கா நமக்கு இப்போ நாம் செய்கிற கம்போஸ்ட்டுக்கு எந்த விதமான செலவும் கிடையாது. எல்லாமே வீட்டிலையும் தோட்டத்துலேயும் ஏற்பட்ட கழிவுகள் தான். இதை வந்துட்டு நாம் ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கிச்சன் வேஸ்ட் இருக்குது, அதை போட்டுக்குவோம். இன்னும் பாருங்க, முட்டைக்கோஸ் தோல் கூட இருக்குது, இதையும் போட்டாச்சு. அதோடு கூட ஃபைனலாக மீதி இருக்கிற காணா வாழையெல்லாம் தூக்கி இதில் மேலே போட்டுருவோம். இந்த இருபத்தி அஞ்சு லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் கம்ப்ளீட்டாக போட்டு பேக் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தெளிச்சாச்சு. இதை வந்து மூடியை போட்டு மூடி, அதுக்குரிய மூடியை போட்டு மூடி நாம் ஒரு நிழலான இடத்துல வச்சிடலாம். இந்த பக்கெட்டுக்கு கீழே வைக்கிறதுக்கு எப்போவுமே வைக்கிறதுக்கு ஒரு வந்து சாந்து சட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, இரும்பு சட்டி, கட்டட வேலைக்கு உபயோகமாகிறது, அதை வச்சுருவோம். அதில் வந்து வடிகிற தண்ணியெல்லாம் கலெக்ட் ஆகும். அதை டைல்யூட் பண்ணி செடிங்களுக்கு கொடுத்துடலாம். இதே மாதிரி நாம் செலவு இல்லாமல் எளிமையான முறையில் தோட்டத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொண்ட இந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு அதோட கூட க்ரீன்ஸு பச்சையை போடுறதுனால நமக்கு தழைச்சத்தும் நல்லா கிடச்சி போயிடும். இந்த மாதிரி உரத்தை தயாரித்து வச்சோன்னா
தைப்பட்டம் இன்னும் சில நாட்களுக்குள்ளே வர்றதுக்குள்ளே
இது ஓரளவுக்கு தயாராகிடும்.
வாரம் ஒரு முறை இந்த உரத்தை கிளறி நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி தண்ணி தெளித்து விட்டுட்டு வந்தோன்னா சீக்கிரமே மக்கும். அப்படி இல்லைன்னா அடியில் இருக்கிறது மட்டுமே மக்கி போகும், மேலே இருக்கிறது மக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். அதனால் வாரம் ஒரு முறை நாம் கிளறி விடுறது நல்லது. மேலும் கீழுமா கிளறி விடுறதுனால எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரே லெவலில் கம்போஸ்ட் ஆகும்.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.